ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் என்னப்பா இது, பிக் பாஸ் வீட்டில் ஒரு பெரிய புயல் அடிச்சே ஓஞ்ச மாதிரி இருக்கா? இருந்துதானே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு காலிலேருந்து பக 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 பகன்னு கண்டென்ட்டை கொடுத்துட்டு சாப்பிட்டோன்னே ஏஞ்சலுக்கு டெவிலான மறந்து போச்சு, டெவிலுக்கு ஏஞ்சல் ஆனது மறந்து போச்சு. அந்த மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா போதும்னா இதானே கேட்டீங்க, ஆ இந்த சீசன் ஏன்டா டாக்ஸிக் இல்லைன்றீங்க, நாங்கள் ஒட்டுமொத்த டாக்ஸிக்கு இறக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி இறக்கி விட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ நார்மல் ஆடியன்ஸோடைய பிபி வந்து எகிர்னது அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. அதாவது கம்ஃபர்டபுளாக தீபக்கை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கம்ஃபர்டபுளாக நீங்கள் வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க அதாவது வீட்டுக்குள்ளே ஒரு ஐஸ்வர்யா இருந்தால் பரவாயில்ல, ஆனால் வீட்டுக்குள்ளே பத்து ஐஸ்வர்யா இருந்தால் மஞ்சரி அஞ்சு ஐஸ்வர்யா மாதிரி இருக்காங்க, சாச்சனா ஒரு அஞ்சு ஐஸ்வர்யா. ஸோ இந்த மாதிரி குரூவலான மைண்ட் செட்டில் இருக்க பீப்புள்ஸ் வந்து ஓவராக இருக்கிறதுனால இந்த டாஸ்க் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப அப்படியே பதட்டமாயிட்டாங்க, ஐயோ ஐயோ அப்படின்ட்டு. சரியா? ஸோ இதில் என்ன நடந்துச்சுன்னா எல்லாரும் அவுட் ஆகலை. மெயின் அவுட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்சிதா மூணு ஸ்டார் அவுட்டு, ஜெஃப்ரி மூணு ஸ்டார் அவுட்டு. இந்த அன்சிதாக்கு கேம்னா என்னன்னு தெரியுதா இல்லையானே தெரியல. சும்மா எல்லாத்துக்கும் wine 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 வந்து அழுதுட்டு கிடக்கிறது எனக்கு தெரிஞ்சு டிசர்வ்டே கிடையாது. ஆக்சுவலாக ஆனந்தி தட்டம் போய் மஞ்சரி பிடுங்கும் பொழுது எதுக்கு அவ்வளோ சீன் கிரியேட் பண்ணுச்சு அப்படிங்கிறது தெரியல. அது உள்ளே வந்து சாப்பிடு தான் சொல்லுது, அது வேற ஒன்றும் சொல்லலை. தட்டை எடுத்துகிட்டு போய் மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ரூடு, பவித்ராக்கெல்லாம் எட்டு முட்டை மேலே போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து தவறு தான், அது பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி உப்பு அள்ளி டப்புன்னு அன்சிதா மேலே போட்டதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம சாச்சனா கீழே கிடக்கிறதெல்லாம் அள்ளி வச்சதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. அதாவது நீங்கள் டார்ச்சர் பண்ணுங்க, அதுக்காக நீங்கள் ஒன்றுக்கு போனதை எடுத்து வாயில தூக்கி ஊற்றுவீங்களா டம்ளரில் பிடிச்சி? எனக்கு புரியல. அதெல்லாம் ரொம்ப குரூயலுங்க. அந்த மாதிரிலாம் விளையாடாதீங்க, தயவு செஞ்சு விளையாடக்கூடாது. அது ரொம்ப கண்டனம், அதுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப தவறு ஆக்சுவலாக. அதாவது நான் சொன்னேன்ல, அதாவது ஒரு டைஸ் ஐஸ்வர்யானால ஓகே, இவங்க பத்து ஐஸ்வர்யா வந்து பண்ணும் பொழுது நமக்கு வந்து காண்டா இருக்கு. அதே மாதிரி தர்சிகா செம்மா ஜாக்லினை பிரித்து எடுக்கிறா, ஜாக்லின் கேம் ஆடலையா ஆச்சு ஊச்சுன்னு பேசினவங்க எல்லாம் உண்மைதான். ஜாக்லின் சவுண்டு ஒன்றும் பண்ணல, கேமே ஆடல, கரெக்ட். நீங்கள் கேம் ஆடினீங்க, அதனால தான் தப்பிச்சிட்டீங்க. ஏன்னா நீங்கள் விசால எங்கே தொட்டீங்க? போய் எங்கேயாவது போய் விசால கை வச்சிங்களா? சரி, மொதல் மூணு டார்கெட் வச்சிட்டீங்க, கரெக்ட். இப்போ எல்லாரும் அடிக்கலாம்னு சொல்லிட்டாங்களே அடுத்த ரவுண்டில், அப்பயாச்சும் விசால போய் அடிக்க வேண்டியதானே? ஏன் அடிக்கலை? ஏன் பயஸ்டாக இருக்கீங்க அங்கே? இவங்க எல்லாம் கேங்காக விளாட்னா அது வந்து கேங்கு, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விசாலை வந்து அடிக்காம விட்டா அது வந்து கேங் இல்லையா? அப்போ சௌந்தர்யா, ஜெஃப்பு, அப்புறம் வந்து இன்னொருத்தன் யார், ரயானு, இவங்க இவங்க அவங்க அடிக்க மாட்டாங்க மாற்றி மாற்றி. அதாவது சௌந்தர்யா ஜாக்லின்லாம் வந்து சுத்தமாக ஒன்றும் பண்ணல, அன்சிதா மட்டும் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு சௌந்தர்யா. மற்றபடி ஜாக்லின்லாம் ஒன்றுமே இந்த டாஸ்கில் வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், ஒன்றுமே பண்ணல. அதனால தான் ஜாக்கை வந்து திட்டுறாங்க. இப்போ இப்போ என்னன்னா ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு டெவிலுக்கு வந்து ஜெஃப்ரி தான் போட்டு அனுப்புனாங்க. அதில் சௌந்தர்யா ஓட்டு போட்டாங்க, நம்ம ஜாக்லின் ஓட்டு போட்டாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து ஜெஃப் வந்து தா தாங்க மாட்டான்னு தெரியாது அவங்களுக்கு டாஸ்கில். ஸோ அப்போல்லாம் வந்து அனுப்பிடுவீங்க. அனுப்பிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குத்துதே குடையுதே அப்படின்னா, அதே மாதிரி ஜெஃப்ரி அழுதோன்னே இவங்க அழுது உடைஞ்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரியல் தான், அது வந்து ஃபேக்குன்னு சொல்லாதீங்க. ஆனால் இவங்க பண்ணாங்க பாருங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸு, எல்லாம் அப்படியே தான் ஜாக்லினும் இவங்களும் சௌந்தர்யம் வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, ஆ ஐயோ அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து அநியாயம்டா, டே அநியாயத்தை நடிக்கிறீங்கடா, ஒரு ரூபாய்க்கு ஆசைப்படா ஒம்பது ரூபாய்க்கு நடிக்கிறீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? எல்லாருமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணல இந்த டாஸ்கில் அப்படிங்கிறது தான். ஸோ டாக்ஸிக்கே இல்லை அப்படின்ற சீசன் நாங்களாம் பெருமையாக இருக்கோம், டாக்ஸிக் இல்லாத சீசன் அப்படின்னு சொல்ல முத்துக்குமரன் இந்த சீசன் வந்து ரொம்ப ரொம்ப டாக்ஸிக் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ தீபக், முத்து மற்றும் ஒரு சில பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் இங்கே வந்து நிலைக்குது. அதாவது ஓரளவுக்கு ஓகே, ஓரளவுக்கு டார்ச்சர் பண்ணலாம், ரொம்ப டார்ச்சர் பண்ணலாம். சாச்சனாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ எல்லாருமே வந்து பேலன்சிங் மோடில் இருக்காங்க. தர்ஷிகால ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, நான் அவங்க அப்பாவை சொல்லலை தெரியுமா, நான் கத்தலை தெரியுமா, அவங்கள விளையாட தான் சொன்னேன் தெரியுமா, அதான் நாங்களும் பார்த்தோமா, நீங்கள் ஏன் விஷால் கூட விளையாடல, நீங்கள் எல்லா ஆடினதும் கரெக்டு தான், நீங்கள் அங்கே போய் ஓப்பன் அப் பண்ணது, ஜாக்லின் அடித்தது, சவுண்ட் அப்போ உள்ளே வந்து அப்போ நான் அவங்க அப்பா வீட்டில் இருக்கேன்னு எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். ஏன் வந்து நீங்கள் ஆதரவாக ஒரு குரல் கொடுக்கல, விஷாலுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஆ அடிச்சு ஆட வேண்டியதானே, ஏன் ஆடல? அதே மாதிரி சத்யாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த அருண் வந்து விட்டு விட்டு போயிடுறேன். இப்போ இதெல்லாம் ஃபேவரிசம் இல்லையா, கேங்கிசம் இல்லையா, குரூப்பிசம் இல்லையா? அப்போ எல்லாருமே இங்கே அங்கங்கே தான் ஆண்டிருக்கீங்க. மஞ்சரி வந்து இந்த ஒரு கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா செமையாக இருக்கும். ரொம்ப ஓவர் போர்டு போகிறாங்க மஞ்சரி பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சாச்சனாவும் அதே மாதிரி தான், அது பண்ணுறதெல்லாம் சில இது தவறாக இருந்தது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ பிக் பாஸ் நாளைக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, ஏஞ்சலாக இருக்கிறவங்க இப்படி வரலாம், இங்கே சைடு இருக்கவங்க அப்படி போகலாம் அப்படின்ற மாதிரி. இன்னமும் யார் தெரியுமா கதை விட்றா? ரஞ்சித் மூணு ஸ்டார் கொடுக்க முடியல. சத்யா இவ்வளோ பெரிய ஃபைட் நடந்துட்டு இருக்கு அன்சிதாவுக்கும் மஞ்சரிக்கும், அந்த தட்டை பிடிங்கிட்டான் அந்த ஆனந்தியோடது பெரிய சண்டை. நீ ரெட் கார்டு கொடுத்தா என்ன பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அன்சிதா கத்து கத்துன்னு கத்துறாங்க. இன்னொரு பக்கம் சாச்சனா வந்து நடிக்கிறேன்ட்டான் ஜெஃப்ரி. நான் அதுக்கு நடிக்கிறேன், நான் டாஸ்கில் இருக்கேன்டா, நான் உன்ன மாதிரி வந்து இப்படி சட்டையை கழட்டி போட்டு வர முடியாது அப்படின்னு ஜெஃப்ரி செய்யறதான் வந்து கூமுட்டா பையனாக இருக்கேன். அதாவது ட்ரிகர் பண்ணுறதான் டாஸ்க்கு, ஏன் இப்படி பண்ணுறாங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்கக்கூடாது. அதாவது எதுக்குனாலும் அவங்க ஸ்டாரை கொடுக்க ரெடியாக இருக்காங்க, சிரிச்சாலும் சொல்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அதாவது தம்பி நீ உன்ன மாதிரி இருக்கணும். ஆக்சுவலாக கொஞ்சம் நீ சிரித்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் நீ முறைச்சாலும் சரி, உன்னை வந்து முடிச்சு விட்ருவாங்க. இப்போ தெரியாதடா அப்படின்னா கூட அந்த ரியாக்ஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்த்து முடிச்சுருவாங்க அப்படின்றதுனால தான் இதை பண்ணுறாங்க. ஸோ ஜெஃப்ரி இன்னும் கொஞ்சம் ஆடி இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போதைக்கு சிங்கமாக நிற்கிறது சத்யா, ரஞ்சித், விஷாலு ராயனை தொடவே இல்லை எவனுமே. இது ஏன்னு கேட்கணும் எவனாவது. ஸோ உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.